தம்பி, இப்பொழுது எல்லை விட்டு எல்லை மாறினாலும் மாறினாலும் மாறினாலும்
அண்ணா
ஆம் ஒரு தேத்தினி தெளிவாக்கிறது இல்லையா?
இல்ல நெல்பாக்கிறதா
ஆ
இருந்தாலும் இந்த எல்லை விட்டு எல்லை சென்றாலும் சென்றாலும்
ஆ ஆ உட்கார் உட்கார் உட்கார்.
ஆ
ரஞ்சித்து மனசு ரெடியா? சரி சரி.
வா ராமா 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 வா ராமா வா ராமா வா ராமா.
வேறு உட்காருங்க ஐயா. வேமா நெல்லிப்பாக்கிறேன் ஒரு தேத்துண்ணே
ராம் ராமர் வந்தாதான் ராமர். ஆ போடு ராமர், போடு போடு. ஆ போடு கருப்பா, ஆடு ஆடு கருப்பா.
சின்ன கருப்பன் பெரிய கருப்பன் இருவருக்கும் படிகாணிக்கை செலுத்தி அனைத்து உள்ளங்களுக்கும் அந்த அழகுமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பன் கொல்லிமலை கானகத்தில் வாழக்கூடிய சின்ன கருப்பன் மாசி பெரியனும் முன்பதாக அமர்ந்து
இருவருக்கும் இருவருக்கும் உள்ளங்களுக்கும் உள்ளங்களுக்கும் பெரியனும் பெரிய மருந்து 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 தாயாகப்பட்டவள் செலுத்தி
அந்த தாயாகப்பட்டவள் காட்சியளித்து அன்னவர் குடும்பத்தில் அத்துமலி பத்தவள் சிவனகுலார் காத்து கருப்பு ஏமல் புள்ளி நோய் நொடி அத்தனை விட்டு விலக்கி இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு ஓடகால கொடுத்து வீச கையை கொடுத்து நல்லதொரு சுகத்தை கொடுத்து அந்த குடும்பத்தில் பொன்பொருளோடு ஆடை ஆபரணத்தோடு அன்னவர் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
விளக்கி விளக்கி கொடுத்து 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 குடும்பத்தில் வேண்டும் வேண்டும்.
அப்படி வெளியே தம்பி சின்ன கருப்பா அந்த கரைக்கு கொண்டு இது கடைக்கு கண்டிருக்கிற நேரத்தில் அட கரையோர மட்டும் இருந்து தம்பி தம்பி அட கடைக்கு தாங்க நில்வப்பா தம்பி தம்பி
கரையோர வண்டிருந்து அண்ணா அண்ணா கடைக்கு தண்ணி வைப்போம் அண்ணா அண்ணா.
ஏய் ஏ கடையோரே ஒண்டி இருந்து கடைக்கு தாங்க போய்
கரையோரோ வண்டிருந்து கடைக்கு தண்ணி வைப்போம்.
ஏ கரையோர மட்டும் இருந்து தம்பி அட தம்பி அட கடைக்கு தாங்க நீங்க போ தம்பி தம்பி.
கரையோர வண்டிருந்து அண்ணா அண்ணா கடைக்கு தண்ணி வைப்போம் அண்ணா அண்ணா.
ஏய்
தம்பி.
அட கரையோரமா மனத்தாவட்டி இருந்து ஒன்று இருந்து அட கடைக்கு தான் கருப்பாக தீப
கரையாரா கரையாரா ஒன்று இருந்து
இறுதி கொண்டு இறுதி
கடைக்குத்தான் கடைக்குத்தான் தண்ணி வைப்போம்.
ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் டீயை ஊத்தி விட்டுறாத கருப்பா, டீயை ஊத்தி விட்டுறாத கருப்பா, பொறுமையா ஆடுங்க.
அப்படி அப்படி வெளியிலே
காடைக்கு வச்ச கண்ணையில் கருங்குருவி பட்டுள்ளது, அது ஆகாது.
இப்பதான் உட்கார்ந்த மனுஷன் அவனுக்கு என்ன டீ வாங்கி கொடுக்குற? குடிக்க கூடாது.
அண்ணே அந்த அந்த யூடியூப் எடுக்கிற
அப்படி வெளியே தம்பி அந்த கரையில ஒன்றியத்தை பார்த்த பிறகு அந்த கருங்குரை அண்ணவனுக்கு கொடுத்து விடு, சாப்பிடட்டும்.
கருங்குருவி பட்டுள்ளது, அது நமக்கு ஆகாது. அப்படி அகட்டும்.
அண்ணே, அந்த யூடியூப் எடுக்கிற அப்படி அந்த வீடியோ எடுக்கிறாங்க.
நீ அதற்காகத்தானே உட்கார்றாய். இருந்தாலும் இருந்தாலும் குலத்தோரமா ஒன்றிருதி கொக்கைக்கு
குலத்தெருவா ஒன்றிருந்தேன் கொட்டிக்கு தா கண்ணி வைப்போ.
குலத்தோராமா ஒன்றிருதி கொக்கைக்கு தான்
குலத்தோரமா ஒன்றிருந்தேன் கொட்டிக்கு தா கண்ணி வைப்போ.
குலத்தை ஒன்றிருந்து பார்த்த பொழுது குயிலாகப்பட்டது, கொக்குகளில கோயிலாகப்பட்டது பட்டது.
அது நமக்கு ஆகாது.
அந்த கோயிலாகப்பட்ட விட்டாலும் அதை அவனிடம் கொடுத்து விடு. அதை விட்டமா செடியரமா ஒன்றிருதி
அதை மட்டுமா?
செட்டு கேட்டா கண்ணி வைப்போ.
செடியராமா ஒன்றிருதி செட்டிக்கீதாக நீ
செடியோரம்மா ஒன்றிருந்து செட்டு கேட்டா கண்ணி வைப்போ.
அப்படி கத்துக்கணும். ஏன் அந்த ரெண்டு பேரும் நிக்க, நாலு பேர் நிக்கிறீங்க? ஒண்ணுக்கு வந்தாலும் விட மாட்டேன். அடக்கிக்க, உட்கார முடியும். உட்காரு கீழே. அது விட்டவா தம்பி சின்ன கருப்பா?
சிட்டுக்கு கண்ணி வைத்தோம்.
ம்
அந்த கண்ணியாகப்பட்டது வெள்ளை வெள்ளாக மாறி சங்கமதற்குள் எழுந்து விட்டது கண்ணா.
தம்பி என்ன ஒரு ஆச்சரியம், வெள்ளம் மேலாக ஓடுகிறது.
அண்ணா அண்ணா, அந்த வெள்ளை வெயிலை விரட்டி பார்க்க வேண்டும் அண்ணா.
அதற்கு முன்பதாகி
அதற்கு முன்பதாக
அண்ணா
அதவா ஆடி மாதம் பிறந்தால் எனக்கு ஒரு கொண்டாட்டம்.
இங்க பார். ஆமா, என்ன கொண்டாட்டம்?
ஆ ஆடி மாதம் பிறந்தால் எனக்கு ஒரு கொண்டாட்டம் என்றால் எப்படி தெரியுமாடா?
ஆ, என்ன கொண்டாட்டம்?
ஆ
திருவிழா பலூன் விற்க போறீங்களா?
ஆமாண்டா ராசா. ஆடி மாசம்
திருவிழாவிலே
பிறந்ததினால் அந்த கீதங்கள் நீ
அந்த சொன்னா ஆடி மாசம் பிறந்ததுமே கோவில் திருவிழாவில பலூன் விற்போம்.
ஆடி மாசே ஆடி மாதம் பிறந்ததினால் அந்த கீதம்.
ஆடி மாசம் மாதத்திலே சாரதாசில ஆடி தள்ளுபடி. ஏய் ஆ ஆ போடுறா கருப்பு. அடியிலே போத்திசிலே ஆடி தள்ளு படியா கருப்பு. தோரங்குறிச்சி சுமங்கலிலே ஆடி தள்ளுபடி, ஆடி தள்ளுபடி.
இந்த ஜென்மத்துக்கு நீ எடுத்துக்க மாட்ட. நீ எந்த ஜென்மம் இல்லை, எந்த ஜென்மத்துக்குமே தள்ளுபடி எடுக்க மாட்ட.
இன்னவர்
காசு கூட தான் போவோம், என் வாயில இருக்காது.
நெலி தனபாடு தனபாடு நெளிவ புதி ஆயிட்டாங்க.
ஆ
அதை மட்டும் தம்பி, அதை பாருட வெள்ளமையாவட்ட வேகம் வருகிறது.
மூணு சாக்ஸ் நூறு ரூபா.
அத வெள்ள நல்ல முயல்களை பாராய், அத விரட்டி நல்ல முயல்களை தம்பி.
அண்ணா வெள்ள நல்ல முயல்களை பாராய், அண்ணா வெட்டி நல்ல ஓட்ட வேணும் அண்ணா. அண்ணா சங்க நல்ல அண்ணா சங்க நல்ல அண்ணா சங்க நல்ல புதர் கொள்ளை பாராய், அண்ணா தாவி தாவி ஓடுது வரண்ணா அண்ணா.
அப்படி இல்லை சங்க முதலை கலைத்து பார்க்க வேண்டும் தம்பி.
ம்
சங்க முதலை கலைக்க வேண்டும் என்றால் அத வார், இது வாரடா.
வாரடா வாரடா.
ஓடுது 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 மாறு முயலி முயலி வேகமாக ஓடுதடா முயலி.
முயலே ஓடுது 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 வார முயலே முயலே வேகமாக ஓடுது வார் முயலே.
சங்கல புதருக்குள்ள தம்பி தம்பி அட தாவி தாவி ஓடுதடா முயலி முயலி முயலி.
அந்த சங்க நல்ல குதிரைக்குள்ளே அண்ணா அண்ணா அண்ணா
ஏமா அந்தம்மா இந்தருமா எங்க போற?
சிகப்பு சேலை.
எங்கம்மா போற?
ஏய் சாணி போட போகுது சாமி,
எங்க பேச்ச கேட்காம நீ போறீல்ல,
சாணி போடும்
போ, போய் தூங்கு போ.
பாலி பிச்சை.
அப்படி வெளியில் அந்த வெள்ள முயல் அவற்றை விரட்டி பார்த்தாலும் சங்க புதருக்குள் இருந்தாலும் ஏ சிறியவனே முடிந்த தொட்டுப்பார் என்று சொல்லி சபதம் விடுகிறது.
ஏய் சொல்லு பெரிய
அந்த வெள்ள முயல் விரட்டி பார்க்க வேண்டும் தம்பி, சங்க புதரை கழுத்து பார்க்க வேண்டும் தம்பி. தம்பி
அண்ணா, அந்த வெள்ளை வெள்ளை ஆகப்பட்டது முடிந்தால் என்னை தொட்டு பாருடா என்று நம் கால்களுக்கு முத்தமிட்டு நமக்கு சபதத்தை வெட்டப் போகிறது அண்ணா.
காத்து கலைஞப்பா, சார பாம்பது கிடக்க போகுது.
சபதத்தை கழித்தவர் தம்பி.
இதற்கு என்ன செய்ய வேண்டும்
ஆ இந்த எல்லை வெட்டி எல்லை மாறினாலும் சங்கம் மதுரை கலைக்கிற இடத்திலே
அண்ணா?
ம்
ஐயப்படி செல்ல வேண்டும் என்று என் தம்பி தெரிவித்தான்.
எப்படி?
தெரிவிக்கும் பொழுது அந்த வெள்ள முயலை விரட்டி பார்க்கும் பொழுது காதை விடைத்துக் கொண்டு கால்களுக்கு முத்தமிட்டு ஸ்ரீவனை தொட்டுப்பார் என்று சபதம் விடுகிறதா?
ஆ அப்படியா?
அண்ணா,
இச்சம் போதருக்குள்ள ஐயனாரே எட்டி பாப்பாரான ஐயனாரி.
ஐயனாரே,
இச்சம் போதருக்குள்ள ஐயனாரே வெட்டைக்கு போக ஐயனாரி. வில்லம்பு தானெழுத்தி வேட்டைக்கு செல்லும் போது, வில்லம்பு தானெழுத்தி வேட்டைக்கு செல்லும் போது அந்தாவா ஓடி வர ஐயனாரே, அங்கத்தா ஓடி வர ஐயனாரி.
இச்சமுதற்குள்ளே ஐயனாரே, வெட்டைக்கு போவோமாடா ஐயனாரே, வெட்டைக்கு போவோமாடா ஐயனாரே, வெட்டைக்கு போவோமாடா ஐயனாரே.
தம்பி நானும் தொடங்குவேன், நீ முடிப்பாய்.
அண்ணா
அப்படி வெளியில் அந்த வில்லம்பையிலப்பட்டது இப்பொழுது கற்சிலையாக தெரிகிறது தம்பி.
அண்ணா,
நமது ஏட்டிகரம் பாய்ச்சதலை
என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த வெள்ள மயிலாகப்பட்டது கற்சிலையாக தெரிகின்றதா?
உண்மைதான்
கற்சிலைக்கு நம் ஈட்டி பாய்ச்ச காரணத்தினால் அந்த கற்சிலைக்கு மேல் ரத்தமெல்லாம் முடிந்து கொண்டிருக்கிறது அண்ணா.
தம்பி. கற்சிலை மேனி எங்கு ரத்த வெள்ளம் ஓடிக்கொண்டு வந்தாலும் இதத்திலே அந்த ரத்த வெள்ளத்தை நிறுத்த வேண்டும் தம்பி. இல்லை என்றால்
இவ்வுலகத்தை இழைத்து விடவாள் அண்ணா.
உண்மைதான், பூலகம் அழிந்துவிடும், நாட்டு மக்கள் அழிந்து விடுவார்கள், மண்மனை செடி கொடி எல்லாம் அழிந்துவிடும்.
அண்ணா
இவ்வேளையிலே அந்த ரத்த வெள்ளத்தை நிறுத்த வேண்டும் தம்பி.
அண்ணா,
வனத்தில் உள்ள மூலிகை சேகரித்தை ரத்தத்தை நிறுத்தடா
வனத்தில் உள்ள மூலிகையை சேகரித்து ரத்தத்தை நிறுத்தினாலும் கற்சிலையாகப்பட்டது ஒருமாறு வெற்றிகளை வட்ட திலகமிட்டு கையிலே சூலாயுதம் ஏந்தி கண்ணில் அளவிற்கு ஆங்கார கோபத்துடன் அந்த சமய விருத்த முத்தமாறி அம்மனாகப்பட்டவள் ஆங்கார கோபத்துடன் நமது கண்ணில் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாள் அண்ணா.
தம்பி, அதை கோரிக்கை விடுவடா கொட்டாய் கொட்டாய் விடக்கூடாது, கொட்டாய் விடக்கூடாது தம்பி.
அண்ணா, அப்படியாக
இருந்தாலும் வட்ட தலைகமிட்டையும் கையில் திரிசூலம் கொண்டு மஞ்சள் முகத்தோடு மஞ்சள் ஆடையோடு தாய்போல் காட்சியளித்தாலும் தாயாகப்பட்ட கோபத்தோடு இருக்கின்றார்.
அண்ணா தாயுடைய கோபத்தை தணிக்க வேண்டும் அண்ணா.
உண்மைதான் தம்பி.
கேத்துங்க தெரியுமா? கம்பா கிடைக்கணும்.
இருந்தாலும் இந்த விழுதி தாயாகப்பட்டவள் கோபத்துக்கு ஆளாகிவிட்டோம். கோபத்துக்கு தாளாய் தழுத்தே தாளாட்டி
தாய்க்கு பிடிச்சது தாலாட்டு பாடி கோப தாயுடைய கோபத்தை தணிக்க வேண்டும் அண்ணா.
தம்பி. அப்படி என்றால் மலர்களை சேகரித்து வா.
அண்ணா அப்படியே ஆகட்டும் செய்கிறேன்.
உள்ள இருக்கிற சென்று வா, எடுத்து வா.
ஓடு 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 ஓடுறா சின்ன கருப்பா,
உழை உழைப்பு அதிகம், உழைப்பு அதிகம்.
ஓடுறா சின்ன கருப்பா, குதிரையை எடுத்துட்டு ஓடுறா. ம்
நல்லா டீ குடிச்சுக்கோங்க, கண்ணு முழிச்சு நாடகம் பார்க்கணும்.
இல்ல இல்ல அந்த கும்பல் தூங்கவே இல்லப்பா விடிகிற வரையும்.
ஆ அதெல்லாம் தூங்காது.
ஆ நம்மள மாதிரி அசந்த நேரத்துக்கு செல்ல நோண்டுதுங்க, ஃப்ரீ ஃப்ரீ ஃபயர் ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுங்க, உன்னைய மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோ கால் பேசுறதுங்க.
நம்மள மாதிரி சொல்லுது, உன்னைய மாதிரி சொல்லு. அதான் உன்னைய மாதிரி வாய்ப்பில் நான் பட்ட அவஸ்தை, நான் பட்டு வந்த அவஸ்தை எனக்கு தான் தெரியும்.
ஆ
அதனால தான் இப்போ எங்கே கிடந்தேன், குப்பையில் கிடந்தேன்.
ஆமாம் ஆமாம்,
ஐயா என் பக்கத்தில் பாம்பெல்லாம் வந்துச்சாமுல்ல. அதையா என் பாவம் எப்படா செய்யும்?
ஒன்றே ஒன்றும் தெரியலையே பாப்போம். இத்தனை பெரிய உருவம் வந்து உள்ளே போனோம்னா செத்தமுடான்ட்டு ஓடிடுச்சு.
என்னை பார்த்தாலும் விரண்டு போகணும்.
ஆ
என்னமோ நீ வாங்கி கொடுத்த மாதிரி உடம்பு பெருத்து வச்சுங்க.
இல்லை இல்லை அங்கே ஒரு ஏற்கனவே அங்கே இருந்ததில்ல போட ஏற்கனவே.
சரி ஏய்
ஏய்
அப்புறமேட்டு சன்மானம் தர்றேன். கொஞ்சம் எல்லாமே எந்திரிச்சு நிற்க முடியும். இல்லை எந்திரிங்க, எல்லாருமே எந்திரிச்சிருக்கணும். ஏன்னா தாயாகப்பட்ட கோபத்தை தணிக்க கொண்டு நிறுத்த தாலாட்டு படும்பொழுது யாரும் உட்காரக்கூடாது.
சாமி,
எல்லாம் தெரியுமா? குழந்தைய கீழே படுக்க வச்சுட்டு எந்திரிச்சு நிற்கலாம்.
ஆமாம்,
எந்திரிங்க, எந்திரிச்சு அப்படியே முன்னாடி வாங்க. அப்படியே வாழ்க்கையில எல்லாம் முன்னோக்கி வரணும். வா சாமி இங்கே வா வா.
நேஷனல் தான் போட போகிறாங்க எல்லாம் அட்டென்ஷன்ல
அப்படின்னு அப்படின்னு என்னடா அரைக்குள்ள மண்ணை தூக்கி தலையில வச்சிருக்க? வா அப்படி முன்னாடி வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க. அப்படியே நாங்கள் என்ன செய்ய போறோம்?
நைட்டு. வாங்க வாங்க முன்னுக்கு வாங்க.
நாங்களும் உங்களை மாதிரி மனுஷன்.
கருப்பசாமி கையால் விபூதி வாங்கணும், அதுக்குத்தான் எழுப்பி
வாங்க. ஏன் எல்லாம் பயந்த கோளாரா? அரட்டை குணம் இருக்குதா?
வேற ஒன்றும் இல்லை, உங்களை பார்த்தோன்னே பயப்படுறாங்க.
என்னை பார்த்தாலும் பயந்து ஓடிடணும் பேய் பிசாசு எல்லாம்.
ஆ கோயில்பட்டி புளியாங்கோயில் நெடுஞ்செழிய மாதிரி இருக்க.
ஆ கை
ஆ ஆமாம் அண்ணே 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 நம்ம குலதெய்வம் அது. ஆ
உன்னோட வாயில இந்த மேடையில் அந்த நெடுஞ்செழியனோட பேர் சொன்ன பத்தியா?
அந்த நாடகம் நீ நடத்துவேன்னு பார்க்குறேன், நீனு அரங்கேற்றம் பண்ண மாட்டேங்கிற ஐயா.
நடத்துவோம் நடத்துவோம், கண்டிப்பாக நடத்திடுவோம்.
ஆ கண்டிப்பா.
ஆளு சேரணும்ல.
ஆ
ஏன் நீங்களா வர மாட்டீங்களா? தள்ளி வச்சிருக்காங்களா?
எல்லாம் வந்து
வாங்க, கொஞ்ச நேரம் எல்லாம் கை தட்டி ஆரவாரம் பண்ணணும். கருப்பசாமி ஆடும்போது கை தட்ட மாட்டீங்க, சாமி அழிக்கும் போது கை தட்ட மாட்டீங்க. ஏன் என்ன நாங்கள் செஞ்சோம்? பாயை கீழே போடலாமே. யார் எடுத்து போட? புது பாயை கீழே போடுங்க. கீழே போடுமா, யாரும் எடுக்க மாட்டா, மாறி போகாது. கீழே போடு.
அடுத்த வருஷமெல்லாம்
ஆமாம், அந்த டீ குடிக்கிறவங்கள இப்படி வந்தான்னா வாங்கப்பா.
ஏங்க அடுத்த வருஷம்லாம் ஒரு ஐம்பதாயிரம் பேசிக்கங்க நாடகத்துக்கு.
எதுக்கு?
தலைக்கு ஆளுக்கு இரநூறு இரநூறு காசை கொடுத்துருவோம்.
ஆ இரநூறு கொடுத்தா ஐநூறு வாங்கிக்குவோம்.
ஆ விடிக்கிற வரையும் பார்க்குறவங்க இரநூறு.
சரி
சரி சரி சரி.
வந்த வெளிவிட்ட சொந்த விலை பார்க்க வேண்டும். கை கட்டாது, யாரும் கை கட்டக்கூடாது.
கை கட்டாது.
ராமகொண்டமுடியில பரிசு போட்ட மாதிரி.
எல்லாருமே தலைக்கு மேல கை து கையை எடுத்து கும்மிச்சத்தம் போடணும்.
மேல கை கையை எடுத்து சத்தம் போடணும் சத்தம் போடணும்.
தாய்க்கு பிடித்தது தாலாட்டு.
தாலாட்டு பாடும்போது
தாலாட்டு பாடும்போது தலைக்கு மேல கையை தூக்கி கையெல்லாம் கும்மி அடிக்கணும்.
இதெல்லாம் கும்மி அடிக்கணும்.
சரியா?
சரியா?
எல்லாம் எல்லாம் கையெல்லாம் கை தட்டு, பார்க்கலாம்.
எப்படி கை தட்டு கை தட்டு.
கைத்தட்டு. இதோடு உங்களை பிடித்த பீடி பிடியெல்லாம் விட்டு விலக வேண்டும்.
விலக வேண்டும் விலக வேண்டும் விலக வேண்டும்.
தம்பி சேனகருப்பா,
ஆ போதும் போதும் போதும்.
இந்த சத்தம் தான் முதல்ல. ஏன்னா நாங்க சாமி யாராவே
ஹலோ ஹலோ
ஆ
சாமி அழைக்கிறதெல்லாம் சாமி வராது.
சாமி வராது சாமி வராது.
குலவ சத்தத்துக்கும் கும்மி சத்தத்துக்கும் தான் தெய்வம் துள்ளி குதித்து ஓடி வரும்.
ஆமா சாமி.
அதனாலதான் உங்களுக்கு கும்மி சத்தம் போடுங்க, குலவை போடுங்கன்னு சொல்றேன். குலவை போட தெரியாட்டாலும் கும்மி அடிக்கக்கூடாதா? ஆ
குழம்பு போட தெரியாட்டி வாயில விரல விட்டாட்டுக்கு அப்ப சவுண்ட் வருதான்னு பார்ப்போம்.
ஆமா,
சாமி நாங்க சொல்லலாம் சாமி, நீ சொல்லக்கூடாது சாமி.
நீ சொல்லலை, நான் அப்புறம் என்ன பண்றது?
இல்லை சாமி, கருப்பசாமி எல்லாம் ஆ கருப்பசாமி அதை சொல்லலாமா?
எல்லாம் அவன் வாங்கி வந்து வரான் அப்படி. தம்பி சின்னகருப்பா.
கருப்பசாமி அதை சொல்லலாம்.
ஆரிரோ. எங்க